நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் காதல் கணம் கொண்டேன், அத்தியாயம் பத்தொன்பது. பை அறையின் உள்ளே வர ஆயுஷ் அமைதியாக அமர்ந்திருந்தாள். நீண்ட நாளுக்கு பின் அவர்களின் அறையில் இருவரும் இருக்கின்றனர். பைக்கு மின்னல் கீற்று போல ஒரு புன்னகை வந்து மறைந்தது. குளித்து உடைமாற்றி அவளை சாப்பிட அழைத்தான். ஆயுஷ் நகரவில்லை. பை அமைதியாக இரவுணவு சாப்பிட சென்றான். அவன் திரும்பி அறை வர ஆயுஷ் ஒரு புறம் அமர்ந்திருக்க அவள் முன்னே சில ஃபார்ம்களை எடுத்து வைத்தான். டிவோர்ஸ் ஃபார்ம் ஆயுஷ், கையெழுத்து போடு. என்னை விட்டு பிரியணும், இதுதானே உனக்கு வேணும், இதை தானே என்கிட்ட கேட்க போற? பாய் எந்த உணர்வும் இல்லாது கேட்க, இல்ல பாய், நான் ரொம்ப தப்பு பண்ணியிருக்கேன். எவ்வளோ வலி. நான் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பேன்னு நானே நினச்சிட்டு விட்டுட்டேன். உனக்கு தான் எங்களை சரியா தெரியாதே, எப்படி நீ இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும்? பாசத்துக்கு ஏங்கி போறதுன்னா என்னன்னு எனக்கு தெரியும் பாய். அதுதான் பீட்டருக்கு அந்த தனிமையை தரக்கூடாதுன்னு உன்கிட்ட சண்டை போட்டேன். அப்போ எல்லாம் நீ என் பாய், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு நினச்சேன். ஆனா நானே உன்னை காயப்படுத்தியிருக்கேன். நீ எவ்வளோ துடிச்சிருக்க. அதுவும் எனக்காக நீ தேடி வந்து மன்னிப்பு கேட்டு கூட அதை நான் உதாசீனம் பண்ணியிருக்கேன். தயா சொன்னா பை, நியூயார்க் வந்த அன்னைக்கு ராத்திரி நீ கூட வீட்டுக்கு வந்தியே, அப்போ என் காதுல என்ன சொன்னா தெரியுமா? நீயா புரிஞ்சுக்கிட்டு வெளியே போறதுக்கு நன்றி ஆயுஷ், எல்லாத்தையும் சகிச்சுட்டு போக நான் பை இல்லைன்னு. அன்னைக்கு எனக்கு உடம்பே அதிர்ந்து தான் போயிடுச்சு. அவ அவளோட காதலை, காதலுக்கான இடத்தை வாங்க என்ன வெளியே அனுப்ப தயாரா இருந்தா பாய். பீட்டர் வாய் வார்த்தைக்கு நிறைய பேசினான். ஆனா அப்புறம் என்னை பார்க்க வரல. காரணம், தயா அவனை அவளோட கைக்குள்ள வச்சிருக்கா. நட்புல ஒரு எல்லைக்கு மேல நாகரிகமா ஒதுங்கி போகணும். அத அப்போ பீட்டர் செய்யல. நானும் அதை உணரவே இல்லை. நான் செஞ்சது எல்லாம் தப்புதான். ஆனா உன்னை காயப்படுத்தணும்னு நான் எதுவும் செய்யல. ஏன் பாய் தான், ஏன் காதலன் தான், ஏன் சரிபாதி தான்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். கடைசியா சண்டை வந்தப்போ நான் எவ்வளோ பெரிய முட்டாளா இருந்திருக்கேன். அன்னைக்கு உன்னை என் கையால அடிச்சிட்டேன். ஆயுஷ் சொல்லிவிட்டு முகம் மூடி அழ பை அருகில் வந்து அமர்ந்தான்.
ஹனி, இங்க பாரு, நீ செய்தது தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு, என்ன கோபப்பட வைக்கிற அளவுக்கு தப்பு. ஆனா இந்த பிரிவு இந்த பிரிவு தான் எல்லாருக்கும் ஒரு தண்டனை. உன் தப்புக்காக இல்ல ஆயுஷ், எல்லாரோட தப்புக்கும் கிடைச்ச தண்டனை. அவசரம், புரிதல் இல்ல, மனசு விட்டு பேசவே இல்ல. இதோ இப்போ பேசுற மாதிரி அப்ப பேசியிருக்கலாம், நம்ம பேசலையே. சரி, நீ பேசல, நான் நான் பீட்டர் கூட பேசியிருக்கலாம். பீட்டர் என் கூட பேசி இருந்தா கூட இந்த சண்டை நடந்திருக்காது. அவனை நான் திட்டினது தப்பு. அங்கதான் இந்த பிரச்சனை ஆரம்பம். மன்னிப்பு கேட்டு வரும்போது உன்னை சீண்டினது நான் தான். என் மனசுல உன் நண்பனுக்கான இடம் தப்பாவே போனது தாங்காம தான் நீ பீட்டருக்காக பேசின. அப்பவே உன் நட்பை நான் சரியா புரிஞ்சிருந்தா இந்த சண்டை வந்திருக்காது. என் அண்ணன் சொன்னபோது கூட உன் மேல நம்பிக்கை இருந்தது ஆயுஷ். ஆனா அவனை அடிக்கும்போது நீ அவனுக்காக பேசினது என்னை மிருகமாக்கிடுச்சு. உண்மைதான், எனக்கு தெரியும் உங்க உறவு என்னன்னு. யார் சொன்னா எனக்கு என்ன? எதுக்காக அன்னைக்கு அவ்வளோ கோவம்? அவனை என் எதிரி போல பார்த்தேன் ஆயுஷ். நானும் தெளிவா இல்ல அனி. அப்போ தப்பு மூணு பேர் மேலேயும் இருக்கு. சரியா போறதா நினைச்சு தப்பா போயிருக்கும். எல்லாருக்கும் அவங்கவுங்க எண்ணம் தான் அப்போ சரி. இப்போ எல்லாருக்கும் எல்லாரோட மனநிலையும் தெரியும். பை விளக்கி கூறி சமாதானம் சொல்ல, ஆனா என்னால உனக்கு நிறைய கஷ்டம். அம்மா அப்பாவெல்லாம் விட்டு எங்க போன பை நீ? மன்ஹாட்டன் போயிட்டேன். நீ இங்க இல்ல ஆயுஷ். உன்னை என்கிட்ட கேட்குற எல்லாருக்கும் என்ன பதில் சொல்வேன்? அதான் அங்க போயிட்டேன். எல்லாருக்கும் நீயும் நானும் மன்ஹாட்டன் போயிருந்தோம் தான் தெரியும் ஆயுஷ். ஜோய் கிட்ட கூட இப்போ அப்படிதான் சொல்ல சொல்லியிருக்கேன். உன் பேருக்கு களங்கம் வரக்கூடாது ஆயுஷ். அதுவும் போக இது நம்ம சண்டை, வேற யாரும் இதை பேசக்கூடாது. அப்போ கேரளா எதுக்கு போன? ஆயுஷ் கேட்க, அங்க போய்தானே என் ஆயுஷ் என் மேல வச்சிருந்த காதலெல்லாம் தெரிஞ்சது. எனக்காக என் ஆயுஷ் தினம் கர்த்தர்கிட்ட வேண்டி இருக்கா, உயிர் உருக பாடி இருக்கா, பாவ மன்னிப்பு கேட்டு இருக்கா. பஞ்சு மெத்த இல்லாத கட்டில், வசதி இல்லாத வீடு, பழக்கம் இல்லாத சாப்பாடு, தெரியாத மொழி, உடல் வலிக்க சர்ச்சு சேவை, மனசு வலிக்க என் நினைவு. இதுக்கும் மேல என்கிட்ட உனக்கு இருக்கிற காதல எது சொல்லணும் ஆயுஷ்? நீ இருந்த இடத்துல பொருந்தி போகவே ரெண்டு வாரம் ஆச்சு எனக்கு. ஆனா நீ எப்படி அங்க இருந்த? இந்த ஜோய் அவன் எப்படி இருந்தான்? பை ஆச்சரியமாக கேட்க, என்னை மன்னிச்சிடு பை, எனக்கு இந்த தண்டனை போதாது இன்னும். பை ஆயுஷின் இதழை ஒற்றை விரல் வைத்து மூடியிருந்தான். எதுக்கு இத்தனை மன்னிப்பு? இந்த மன்னிப்பு வேண்டாம் ஹனி. நீயும் நானும் இதுல சம பங்கு தப்பு செய்திருக்கோம். என்னை விட தண்டனை அதிகமா நீ தான் அனுபவிச்சிருக்க.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரலாம், பிரிவு வரக்கூடாது. என் தப்ப நீயும் உன் தப்ப நானும் தண்டிக்க நீயும் நானும் யாரோ இல்லை ஆயுஷ், ஒரே உயிர். உனக்கு வலிக்கும் போது எனக்கும் வலிக்கும். இனியும் என்னை விட்டு போகாத ஆயுஷ். என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. காதலும் தாபமும் நான் செய்த தவறும் சேர்ந்து எனக்கு உன் இருப்பையும் அதோட அருமையையும் உணர வச்சிருக்கு. நான் இனி உன்னை எங்கேயும் அனுப்ப மாட்டேன். பை அவளை தோளோடு அணைத்து கூறவும், அப்ப என் மேல கோவம் இல்லையா? ஆன்ட்டி அங்கிள் எல்லாரும் என் மேல கோவமா இருப்பாங்க தானே? ஆயுஷ் தயங்கி கேட்க, ஆமா கோவம்தான், ஆனா அது என் மேல. அந்த சண்டைக்கு அப்புறம் அப்பா என் கூட பேசுறதில்ல. உனக்கு தான் சப்போர்ட் அவர். அம்மா தான் கெஞ்சி பேச வச்சிருக்காங்க. அம்மா சொல்றவரை எனக்கும் என் தப்பு புரியல ஆயுஷ். என்ன இருந்தாலும் உன் அம்மா பத்தி நான் பேசியிருக்க கூடாது. அதை பேச வேண்டாம் பாய். ஆயுஷ் தடுக்க, சரி வா சாப்பிட போவோம். பிரேம் அழைத்தான். இன்னும் சாப்பிடலையா நீ? யாருமே சாப்பிடல ஆயுஷ். நீ வந்தாதான் சாப்பாடுன்னு சொல்லி அம்மா அனுப்பிவிட்டாங்க. நம்ம சேர்ந்து சாப்பிட்டு நாள் ஆகுது இல்லையா, வா. ஆயுஷ் அவனோடு வரவும் அமைதியாக உணவு உண்டு விட்டு ஆயுஷ் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்க அலெக்சா அழுது ஆயுஷை கட்டிக்கொண்டாள். அன்னைக்கு என்னாலதான் எல்லாம் அவசரப்பட்டு நான் யோசிச்ச விதம்தான் தப்பு ஆயுஷ். அலெக்சா கண்ணீருடன் மன்னிப்பை வேண்ட, போதும் அலெக்சா, தப்பு இல்லை, இது புரிதலுக்கு ஒரு வழி. ஆயுஷ், இனி உனக்கு நேரம் கம்மி. இந்திய மாமியார் எல்லாருக்கும் பேரப்பிள்ளை ரொம்ப முக்கியம். டாப் சார்ட்ஸ்க்கு ஒரு வாரிசு வேணும். சம்ரத் அவன் பொண்ணை பாடகியாக்க போறானா. இப்போ நீ தான் அந்த குறைய தீர்க்கணும். கிறிஸ்டினா பொய்யான கண்டிப்புடன் கூற ஆயுஷ் புன்னகைத்திருந்தாள். பையும் ஆயுஷும் அறை வர ஆயுஷ் குளித்து வந்து பையின் அருகில் அமர்ந்தாள். அவளை அள்ளி நெஞ்சில் சாய்த்து கொண்டான். இருவருக்கும் அந்த அமைதியும் நெருக்கமும் போதும் என்று இருந்தது. ஆயுஷின் கண்கள் கண்ணீர் மழை சிந்தியது. அவனை அணைத்து கொண்டு அழுதே உறங்கியிருந்தாள். அடுத்த நாள் காலையிலிருந்து சிறிது சிறிதாக ஆயுஷ் இயல்புக்கு வந்திருந்தாள். பையும் ஆயுஷும் பீட்டரின் திருமண ஏற்பாடுகளை பார்க்க சென்றனர். பையின் அறிவுரைப்படி ஆயுஷ் ஒரு பாடலை பீட்டருக்காக எழுதியிருந்தாள். பீட்டர் தயாவின் விரலில் மோதிரம் சேர்க்க ஆயுஷின் கண்கள் இன்பமாக நனைந்தது. ஜோய் கட்டி அழுதுவிட்டான். இதைத்தானே எதிர்பார்த்து காத்திருந்தனர் ஆயுஷும் ஜோயும். இன்று அது நடந்துவிட அவனால் அதை வார்த்தையில் சொல்ல முடியவில்லை.
ஆயுஷ் பாடலை பாட தயாவே அழுதிருந்தாள். பீட்டர் அழுக பை அணைத்து கொண்டான். திருமணம் சிறப்பாக முடிந்திருக்க பீட்டரும் தயாவும் விடைபெற தயா கையில் இருந்த பூங்கொத்தை தூக்கி போட பை விபினை தள்ளிவிட அது அவன் தோளில் பட்டு கீழே விழ அதை எடுத்துக்கொண்டான். பீட்டரும் ஜோயும் உற்சாகமாக கத்த பை வந்து கட்டிக்கொண்டு கிண்டல் செய்தான். விபின் அன்று பையுடன் இல்லம் வர விபினை அவனுக்கான அறை கொடுத்து உறங்க சொல்லிவிட்டு அவசரமாக அறை வந்தான். ஆயுஷ் உறங்க படுக்கை வந்திருந்தாள். பை குளித்து உடைமாற்றி வந்து அவள் அருகில் நெருங்கி படுக்க, தூங்கணும் ஆயுஷ் கூற, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தூங்க ஆயுஷ், காமத்தை வச்சு சண்டையை முடிக்கிற அளவுக்கு அசிங்கமான ஆள் இல்லைனா. ஆனா என்னால இந்த மூணு நாளா தூங்க முடியல, தாபமா இருக்கு ஆயுஷ், அதான் பாய் கூறி முடிக்க ஆயுஷ் அவன் இதழ் மூடியிருந்தாள். கணம் இருபது. நான்கு வருடம் கழித்து இதழ் முத்தத்தின் ஈரத்தில் பை கண்விழிக்க கிறிஸ்டினா சிரித்து கொண்டிருந்தார். பையின் கண்கள் கேள்வியாக சுருங்க பையை பார்த்து சத்தம் போடாதே என்று சைகை செய்தான் பையின் மகன் அத்விக். பை எழுந்து அமர கிறிஸ்டினா அவன் முகம் பார்க்க கண்ணாடி தர பை முகம் பார்த்து அவன் மகனை துரத்த அத்விக் தேடிச் சென்றது தேவிடம். அப்போதுதான் முகம் கழுவி வந்த சம்ரத் அவனை பார்த்து சிரிக்க பை முறைத்தான். இப்பதான் என் முகத்தை கழுவின, என் பொண்ணு ஜியா கூட சேர்ந்து எனக்கும் முகத்துல மீச வரைஞ்சிருக்கான் உன் பையன், முறைக்காம போய் முகம் கழுவு போ சம்ரத் சிரிப்புடன் சொல்ல பை குளித்து வர ஆயுஷ் உறங்கிக் கொண்டிருந்தாள். பை நெருங்கி அவள் கன்னத்தில் முத்தம் தர அத்விக் அவளின் மேடிட்ட வயிற்றில் முத்தம் பதித்தான். ஆயுஷ் இருவரின் முத்தத்தில் எழுந்துவிட, ஆயுஷ் சீக்கிரம் கிளம்பு, இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போகணும் அத்விக் கூற, நீங்க ஜோய் அங்கிள் கூட கிளம்பி போவீங்களா, நாங்க பின்னாடி வருவோமா பை மகனிடம் கூற, லவ் you Papa என அத்விக் கூற, குறும்பு செய்யக்கூடாது, ஜிப்சி ஆண்டி கூட தான் இருக்கணும். ஓகே ஆயுஷ் இன்முகமாக கூறிவிட்டு அத்விக் வெளியில் ஓடிவிட பையின் கைப்பிடித்து அவன் உதவி செய்ய குளித்து உடைமாற்ற அவளுக்கு மூச்சு வாங்கியது. நான் வரணுமா, நடக்கவே முடியல ப்ளீஸ் ஆயுஷ் பையை பார்த்து கூற, ஆயுஷ் நீ தான் ஆர்டிஸ்ட் ஆஃப் the year, நீ வராம எப்படி?
அத்விக்க கூப்பிட்டு போ பாய், அவன் எனக்காக வாங்கட்டும். சரி ஹனி, டேக் கேர். நான் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வர நைட் ஆகும், ரெஸ்ட் எடு. ஆயுஷ் மாலை டிவி ஆன் செய்து அமர உடன் அலெக்சா, சம்ரத், கிறிஸ்டினா, தேவ் என்று அனைவரும் வந்து அமர்ந்தனர். அமெரிக்கன் மியூசிக் அவார்ட் நிகழ்ச்சி பனிரெண்டாம் அவார்டாக ஆர்டிஸ்ட் ஆஃப் the year என்ற பெயரோடு டிஏ என்ற பெயர் கூற அரங்கம் சத்தத்தில் நிறைய அத்விக் அழகாக மழலை நடை நடந்து வந்து மெல்ல மேடை ஏறி சபையில் அனைவருக்கும் நன்றி கூறி விருதை அவன் பிஞ்சு கைகளில் வாங்கி கொண்டான். அவனுக்கு உதவி செய்ய பை மேடை வர அவனும் அனைவருக்கும் நன்றி கூறி விடை பெற்றான். இரவு இல்லம் வந்து விழா பற்றி நிறைய கதை சொன்னான். ஆயுஷ் அவனின் கதை முழுக்க கேட்டு உணவு கொடுத்து அவனை படுக்கைக்கு அழைத்து வர அங்கும் வந்து நிறைய கதை கூறினான். அத்வி ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கான் இன்னைக்கு. அவன் அம்மாக்காக இவ்வளோ பேர் கை தட்டுறாங்கன்னு சொல்லி அவனுக்கு பெருமை தாங்கல. பை புன்னகை பூத்த முகத்துடன் சொல்ல, thanks, இன்னைக்கு டே ஃபுல்லாக அவன் கூட இருந்திருக்கீங்க, நாளைக்கும் லீவ் வேணுமே. எதுக்கு ஹனி? பை நெற்றி சுருக்கி கேட்க, நாளைக்கு ஜோஷ்வா பிறந்த நாள், நான் தான் முதல் பரிசு தரணும் அத்விக் கூறியிருந்தான். ம் சரி போலாம் பை சம்மதம் சொல்லவும் அத்விக் கட்டிலிலிருந்து பை மீது விழுந்து குதிக்க பை அவனை அணைத்து கொண்டான். அடுத்த நாள் காலை ஜியா, அத்விக், பை, ஆயுஷ் என்று நால்வரும் முதலில் செல்ல, அதன்பின் பீட்டர் தயாவோடு அவனின் மகன் லியோவை உடன் அழைத்து வந்திருந்தான். அத்விக் அவனை கண்டதும் அவனிடம் சென்று விட்டான். ஜோயின் மகள் ஜெஸ்ஸியும் வர மூவரும் ஒன்றாக விளையாடச் சென்று விட்டனர். இரண்டு மூன்று மாதமே வித்தியாசம் இருந்த அவர்களுக்குள் நட்பு இயல்பாக ஒட்டி கொண்டது. விபினுக்கு இங்கேயே வேலையும் கொடுத்து அவனுக்கான குடியுரிமையும் வாங்கி தந்திருந்தனர். விபின் இந்தியா சென்று அவன் அக்காவிடம் நியூயார்க் போகப்போவதை பற்றி கூறிவிட்டு நியூயார்க் திரும்பும்போது கிடைத்த காதலிதான் அன்யா. இருவரும் அந்த வருடமே திருமணம் செய்து கொண்டிருந்தனர். விபின் பையின் கம்பெனியில் வேலையில் இருக்கிறான் இப்போது. பையின் நெருங்கிய நண்பனாக ஆயுஷுக்கும் நண்பனாகி இருந்தான். அனைவரும் ஒன்றாக நின்று பிறந்தநாள் வாழ்த்துப்பாட ஜோஷ்வா கைப்பிடித்து அன்யா கேக் வெட்ட அத்விக் அவனுக்கு முதல் பரிசை தந்து வாழ்த்து கூறினான். குட்டீஸ் எல்லாம் விளையாட ஓடிவிட ஜிப்சி அவர்களையெல்லாம் பார்த்து கொள்ள உடன் சென்றிருந்தாள். அனைவரும் ஜோஷ்வாவிற்கு பரிசு கொடுக்க விபின் அனைத்தையும் முறைத்து கொண்டே வாங்கி வைத்தான். நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து கதை பேச பொழுது சிரிப்புடன் கரைய, வலிக்குது பாய், it's paining Ayush கூற பை அவசரமாக கிளம்பி ஆயுஷை மருத்துவமனையில் சேர்த்தான். வலி பிடித்து கொள்ள ஆயுஷ் அலறிய அலறல் பையை துடிக்க வைத்திருந்தது. பீட்டர் ஆறுதல் சொல்ல ஆயுஷின் அருகில் செல்ல வேண்டும் என்று உடைமாற்றி அவள் அருகில் போய் நின்று கொண்டான். அவளின் தலையை அவனின் நெஞ்சில் சாய்த்து கொண்டு இவன் தைரியம் தர ஆயுஷ் உச்சமான ஒலியில் கத்தியிருந்தாள். ஆயுஷின் கால் நடுவில் குழந்தையின் தலை வந்திருக்க ஆயுஷ் இப்போது மொத்த சக்தியும் சேர்த்து அழுத்தம் தர குழந்தை வெளியில் வந்திருந்தது. பெண் பிள்ளை பெற்றிருந்தாள் ஆயுஷ். ஆண் ஒன்று பெண் ஒன்று என்று இரு வாரிசை இப்போது பெற்றிருந்தாள். ஆயுஷ் கண்விழிக்க அவளின் பிள்ளையை பை காட்ட ஆயுஷின் கண்களில் இன்ப அருவி கொட்டியிருந்தது. அத்விக் தன் தங்கையை பார்த்து ஆச்சரியமாக இருக்க மெல்ல முத்தம் வைத்தான். பீட்டர், விபின் என்று அனைவரும் குழந்தையை கொஞ்சியிருந்தனர். அதன் பின் வந்த வருடத்தில் விபின், பீட்டர் என்று அனைவரும் இரண்டாம் பிள்ளை பெற்றிருந்தனர். ஆயுஷ் அதன் பின் தொடர்ந்து வந்த வருடமும் இசையில் சாதித்திருந்தாள். வீட்டிலும் நல்ல அம்மாவாக இருந்தாள். நட்பும் காதலும் அவர்களின் வாழ்வில் செழித்து வளர்ந்தது. இந்நிலை அவர்களுக்கு என்றும் தொடர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுவோம். சுபம். இந்த கதை ஒரு வகையில எல்லாருக்கும் நடந்திருக்கும். ஆண் நண்பன் இருந்தா கண்டிப்பா இது நடக்க வாய்ப்பு உண்டு. கதையில சொன்னது போல புரிதல் அவசியமான ஒன்று. அதுவும் நட்பும் காதலும் ஒரே இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நல்ல புரிதல் வேணும். உங்க நண்பன் உங்க கணவருக்கு அல்லது மனைவிக்கு நட்பா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பேசணும். அதுவும் எதிர்பாலின நண்பர்கள் இருந்தா அவர்களை பற்றி முழுதும் சொல்லிடுங்க. மனைவியின் ஆண் நண்பனை தப்பா பார்க்காதீங்க. அதே போல கணவரின் பெண் தோழிய தப்பா பார்க்காதீங்க. பத்துல ஒன்பது விஷயம் தன் கணவரிடமோ மனைவியிடமோ சொல்ல முடியும். ஆனா அந்த பத்தாவது விஷயம் நண்பன் அல்லது நண்பிக்கிட்ட தான் சொல்ல முடியும். பகிர வசதி இருக்கும். அதுக்காக அவங்க அதை உங்ககிட்ட மறைக்கிறாங்கன்னு இல்லை. ரகசியம் இல்லாத மனுஷன் இல்லை. உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமா அது இருந்தா சொல்லுவாங்க. உங்க துணைக்கு நீங்க தோழனா தோழியா இருந்தா அவங்க தோழனும் தோழியும் உங்களுக்கு நட்பாக வாய்ப்பு உண்டு. எல்லா நேரமும் நமக்கு எல்லாரையும் தெரியாது. இது மூன்று கோணமும் சரியா இருக்க வேண்டிய உறவு. நட்பும் காதலும் ஒருத்தனுக்கு சரியா அமைஞ்சா அவன்தான் அதிர்ஷ்டசாலி. அன்பும் புரிதலும் வாழ வழி இல்லை, வாழ்க்கை முறை. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றிகளுடன் கௌரி முத்துகிருஷ்ணன்.
நேயர்களே, கதை பற்றிய உங்களின் கருத்துக்களை ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். Please share and subscribe our channel. எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் நாவல்களை படிக்க GMK Novels வெப்சைட்டில் இணைந்து கொள்ளுங்கள். வெப்சைட் பற்றிய தகவல்களை GMK Novels வாட்ஸ்அப் சேனலில் அறிந்து கொள்ளலாம். அமேசான் கிண்டலிலும் இவரது அனைத்து நாவல்களையும் நீங்கள் படிக்க முடியும். நாவலின் ஒலிப்பதிவில் உங்களோடு இணைந்திருந்த நான் காமாட்சி ஹரிஹரன். நன்றி.